அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தி ஷாட் ஒன்று வரும். கிட்டத்தட்ட ஒரு 3 மினிட்ஸ் டைலாக் போகிற அளவுக்கு ஒரு ஷாட். டைலாக்லாம் உண்மையிலேயே மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நாகேஷ் எப்படி திருவிளையாடலில் ஒரு மேட்டர் சிவாஜியோட சேர்ந்து அந்த கோயிலில் பேசிட்டு போகிறோம். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஓவரால் பார்த்தீங்கன்னா காமெடி வந்து அதாவது வடிவேல் இல்லைன்னா அந்த படம் இல்லை கேங்கர்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு சுந்தரிச்சு கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு ஏஜ் வந்து ஃப்ரேம்லேயே தெரியும் நமக்கு. அது ரெண்டாவது கேப் நிறையா விட்டுட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்து 23ல மாமன்னன் படம் தான் பண்ணாரு, கேரக்டர் தான் சிவாஜி கணேசன் சார் பண்ண தேவர்மன் கேரக்டர் தான் அதில் பண்ணியிருப்பார். அதில் ஸோ கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறாரு, ஒரு ஹீரோவாக மாறுறாரு. ஸோ ஓவராலாக வந்து என்னமோ அவசரப்பட்டு எடுத்தது மாதிரி தான் என்னுடைய பார்வை கேங்கர்ஸ் தெரியுது. அதனால தான் வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சது மாதிரி இருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஆரம்பிக்கும், எப்படியோ போகும், எப்படியோ முடிக்கிறது மாதிரி ஒரு. இப்போ இருக்கிற சில காமெடி ஆர்டிஸ்ட்லாம் கண்டிப்பாக வீட்டுக்கு போகிற ஸ்டேஜ் தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. ஏன்னா காமெடிங்கிற பேரில் ஒன்றுமே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, இந்த படத்தை பொறுத்த மட்டும் சுந்தரசி வந்து அவசரமாக பண்ணி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு பண்ணியிருக்காரு. அதான் என்னோட பார்வைக்கு தெரியுது.
So Gangers movie Sundar C and Vadivelu sir. So இவங்களுடைய காம்போ வந்து நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்துல பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ இந்த வந்து அகைன் ஒரு காம்போ சேர்றப்போ இவங்களோட காமெடி எப்படி இருக்கும்ன்றது எல்லாருமே ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தான் இருந்தாங்க. ஸோ இந்த படம் எப்படி இருக்கு? இந்த இவங்களுடைய காமெடி அண்ட் இவங்களுடைய காம்போ எப்படி சார் இருக்கு இந்த படம்?
பிரமாதமாக இருக்குங்க. ஏற்கனவே வின்னரில் கலக்கினவங்க, தலைநகரம் கலக்கினவங்க, அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுந்தரசி வந்து வடிவேல கூட்டு வந்திருக்காரு. அதுக்கு மிகப்பெரிய thanks சொல்லிக்கலாம் அவருக்கு. ஏன்னா இந்த படம் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் வந்து வடிவேலுடைய காமெடி வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தி ஷாட் ஒன்று வரும். கிட்டத்தட்ட ஒரு 3 மினிட்ஸ் டைலாக் போகிற அளவுக்கு ஒரு ஷாட் ஒன்று. டைலாக்லாம் உண்மையிலேயே மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நாகேஷ் எப்படி திருவிளையாடலில் ஒரு மேட்டர் சிவாஜியோட சேர்ந்து அந்த கோயிலில் பேசிட்டு போகிறவங்களுக்கு அது இன்ன வரைக்கும் பேசப்பட்டிருக்கு, எப்படி ஒரு சிங்கிள் ஷாட்டில் நாகேஷ் பண்ணார் அப்படின்னு சொல்லி.
ஆமா,
அதே மாதிரி இந்த கருப்பு நாகேஷ் அப்படிங்கிற இந்த வடிவேல் வந்து இந்த ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிரமாதம் பண்ணியிருக்காரு. தியேட்டரில் அந்த சீனுக்கு கிளாப்ஸ் சொல்லுது உங்களுக்கு. பயங்கர லென்த்தி ஷாட், சிங்கிள் ஷாட் வேறு, பட் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஓவரால் பார்த்தீங்கன்னா காமெடி வந்து அதாவது வடிவேல் இல்லைன்னா அந்த படம் இல்லை கேங்கர்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு சுந்தரிச்சு கொண்டு போயிருக்காங்க. எப்பயுமே அவருடைய காம்போ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சுந்தரிசி வடிவேல்னாலே ஏதோ ஒன்று எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மதகஜ ராஜாவிலேயே சந்தானத்தை போட்டு பின்னிருப்பார் சுந்தர்சி. இதில் வந்து வின்னருக்கு அப்புறம் இதில் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஸோ வடிவேல் பிரமாதமாக இருக்கு.
ஏன்னா பல வருஷம் கழிச்சு அவங்களுடைய காம்போ வரப்போ படம் பார்த்து நிறைய பேர் வந்து முன்னாடி இருந்த ஒரு வடிவேலு வந்து இப்போ இல்ல, அவருடைய காமெடிஸ் வந்து அப்போ நல்லா இருந்தது, பட் இந்த படத்துல ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி நாங்க வந்தோம், பட் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து எங்களை டவுன் ஆக்கிடுச்சு, நாங்க ரொம்ப எதிர்பார்த்து வந்த ஒரு காமெடி இந்த படத்துல இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை என்னன்னா ஒன்று ஏஜ் ஆகுது. ஏன்னா அந்த ஒரு ஏஜ் வந்து ஃப்ரேம்லேயே தெரியும் நமக்கு. அது ரெண்டாவது கேப் நிறையா விட்டுட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்து 23ல மாமன்னன் படம் தான் பண்ணாரு. கேரக்டர் உள்ளது சிவாஜி கணேசன் சார் பண்ண தேவர்மன் கேரக்டர் தான் அதில் பண்ணியிருப்பார். அதில் ஸோ கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறுறாரு, அப்புறம் ஹீரோவாக மாறுறாரு. இதெல்லாம் வந்து மாறாமல் இருந்திருந்தார், ஹீரோவாக போகாமல் இருந்திருந்தாலும் இன்னைக்கு அடிச்சு ஆளே கிடையாது. அவர் விட்டாரு. அவர் விட்ட கேப்பில் தான் இன்னைக்கு நிறைய பேர் அந்த சந்து இந்த கேப்பில் வந்து இன்னைக்கு உட்காந்துருக்காங்க மேட்டர் தான். பட் இது நல்லா பண்ணியிருக்காரு. என்னன்னா எப்பவுமே நீங்கள் எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக போகும்போது அது கம்மியாக இருந்ததுன்னா இந்த பதில் வரதான் செய்யும் பப்ளிக்கிட்ட. பட் ரொம்ப நாட்கள் வருஷங்களுக்கு பிறகு வர்றாரு. வந்தால் கூட இதில் என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்களோ அதை அருமையாக பண்ணியிருக்காரு. செகண்ட் திங் நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்டில் கிளைமேக்ஸில் ஒரு 20 மினிட்ஸ் ஒரு கேரக்டர் வரும். ஸோ மதுரையில் 70 வயசில் ஒரு பாட்டி கேரக்டர் ஒன்று வரும். அது வடிவேல் பண்ணியிருப்பார். அப்படியே நேட்டிவிட்டி. இது வடிவேலாம் நம்பவே முடியாது. நீங்கள் அந்த அளவுக்கு வந்து மேக்கப் போட்டு அந்த ஓல்டு கெட்டப்பில் சேரீ கட்டி அப்படியே பண்ணியிருக்காரு மேட்டர். ஸோ அதெல்லாம் வந்து உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். பட் ஏன்னா எதிர்பார்ப்புகள் எப்பயுமே அதிகமாக இருந்து அது கம்மியாக இருந்ததுன்னா நிச்சயமாக அது கொஞ்சம் குறைவாக தான் தெரியும்.
ஏன்னா அந்த காலத்துல தான் வந்து யாருக்குமே அதிகமா மீசை இருக்காது. இந்த எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, சிவாஜி காலத்துல மீசை இருக்காது.
<laughs>
அதனால மீசையை வரைஞ்சிட்டு தான் மோஸ்ட்லி வந்து பெர்ஃபார்மன்ஸா இருக்கும். பட் இந்த படத்துலயும் வந்து மறுபடியும் அந்த பழைய காலமே கொண்டு வந்து மீசையை வரைஞ்சு அது ஒரு காமெடி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரிவ்யூஸ்லாம் வந்து இந்த படத்தை பத்தி போயிட்டு இருக்கு.
இந்த காமெடினுக்கு வந்து உங்களுக்கு லாஜிக் தேவையில்லை. நீங்கள் பெரிய முறுக்கு மீசை வச்சுட்டு ஏதோ படம் வந்திருக்காரு, மீசை இல்லாமல் வந்திருக்காரு, இல்லை மீசை வந்து ஐப்ரோவில் வரைஞ்சிட்டு வந்திருக்காரு, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த மீசை வரல, அதான் இது அதாவது இது ஒரு காரணம் கிடையாது, அந்த மீசை தான் அப்படிங்கிறது. அது பார்க்கறது ஒரு காமெடி. க்ளோஸ்அப் வச்சானா அவருடைய அந்த ஃபேஸ் ரியாக்ஷனுக்குலாம் பார்த்தா ஒரு காமெடியாக தானே இருக்கு. ஸோ காமெடியனுக்கு லாஜிக் தேவையில்லை அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அவரோட காமெடியை வந்து யாராலையுமே அடிச்சுக்கவே முடியாது. இன்னை வரைக்கும் நம்ம வந்து அந்த காலத்தோடைய காமெடிஸ்லாம் வந்து கேட்டுட்டு இன்னும் சிரிச்சுட்டு தான் இருப்போம். யாருமே வந்து அவருடைய காமெடி நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இந்த படம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொன்னா மதகஜ ராஜா, அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் ரொம்ப எதிர்பார்த்து பல ஸ்டாப் ஆகி நின்று போச்சு. அதுக்கப்புறம் இப்பதான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த படத்தையும் வந்து பல வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணிருக்கலாம், அப்பயாவது அந்த எதிர்பார்ப்பு இருந்திருக்கும்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சிருக்காங்க.
<laughs> இல்லை, டைரக்டர் தானே சொல்லணும் நம்ம. இப்போ நீங்கள் டைரக்டர் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டாரு, அதுக்கு வேண்டிய காமெடி ட்ராக் எழுதிட்டா இருக்கும்போது அதை என்ன கொடுத்துருக்காரோ அதை கொஞ்சம் அழகுபடுத்துறது காமெடியனுடைய வேலை. எப்பவுமே வடிவேல் வந்து நீங்கள் சீன் கொடுத்தீங்கன்னா அவங்க டெவலப் பண்ணிக்குவார் அதை. ரெண்டாவது அவருக்கு வந்து ஃப்ரேமில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. அது அதாவது ஃப்ரேம் தாண்டி எதுக்குள்ளேயும் போவார். ஸோ பாடி லாங்குவேஜ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாகேஷ் தான் அந்த காலத்தில் பாடி லாங்குவேஜுக்கு.
ஆமா,
அப்புறம் கவுண்டமணி ஓரளவு பண்ணார் நீங்கள். அப்புறம் சுருளிராஜன் ஒரு காமெடி இருந்தார், அவர் பாடி லாங்குவேஜ் தான் மிரட்டினார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வடிவேல் தான். நீங்கள் சொன்னது மாதிரி வடிவேல் காமெடிலாம் நைட்டில் நீங்கள் பார்த்துட்டு ஜாலியாக தூங்கணும்னா டிவியை காமெடி சீனை போட்டு வடிவேல் சீனை பார்த்துட்டு பண்ணீங்கன்னா அழகாக நீங்கள் சிரிச்சுக்கிட்டே நிம்மதியாக மைண்டில் ஃப்ரெஷ்ஷாக போயிடும் உங்களுக்கு, அழகாக தூங்கி எழுந்திரிக்கலாம். அதனால் வடிவேல் வந்து இப்போ என்ன டைரக்டருடைய அது கொடுத்த கான்செப்டை அவர் கொஞ்சம் மேம்படுத்தி அழகுபடுத்தி காமிச்சிருக்காரு. பட் இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னா டைரக்டர் தான் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணணும்.
ஏன்னா சுந்தர்சி வந்து சுந்தர்சியில இருக்க எல்லா படமுமே இந்த படம் தான் ஒரு தோல்வியான ஒரு படம் அப்படின்னும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுல பெருசா காமெடி இல்ல, சும்மா ஒரு கம்பேக் கொண்டு வந்திருக்காங்களே தவிர ஒரு காமெடி வந்து பெருசா இந்த படத்துல கொண்டு வரல. அதே இன்னொன்னு என்ன விஷயம்னா, சுந்தர்சி அப்படின்னாலே வந்து மோஸ்ட்லி எல்லா படத்துலயும் வந்து ஒரு வேற லெவலான சாங்ஸ் இருக்கும், ஒரு கிளாமரான சீன்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். புது புது 4-5 ஹீரோயின்ஸ் வச்சு தான் ஒரு படத்தையே பண்ணுவாரு. ஆனா இந்த படத்துல ஹீரோயின்ஸும் வந்து 2 ஹீரோயின் தான் இருக்காங்க. அதுலயும் ஒரே ஒரு கிளாமர் சாங் மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ற அளவுக்கு இந்த படம் வந்து வந்திருக்கு அப்படின்றாங்க.
இல்லை, நியாயமான ஃபீல் தான் அது. எனக்கே தோணுச்சு படம் போகும்போது. ஏன்னா வந்து கதை பெருசாக இல்லை. எப்பயுமே ஒரு கதை வச்சிருப்பாரு, அழகாக லைன் சொல்லுவாங்க, லாஜிக் இருக்காட்டினா கூட கதைக்குள்ளே அப்படி போவாங்க, காமெடி வச்சுருப்பாங்க. நீ சொன்ன மாதிரி 2 ஹீரோ 4 ஹீரோன்னு வச்சுட்டு கிளாமர் சாங்ஸ் பண்ணுவாங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவர் அந்த கிளாமர்னா கூட என்ன பார்டரை தாண்டி போகாமல் தான் பண்ணுவார், நீட்டாக பண்ணுவார், ஃபேமிலியோட பார்க்குற அளவுக்கு இருக்கும்.
ஆமா, கிளாமரா இருந்தாலும் வல்கரா இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அவங்க வல்கராக இருக்காது, ஃபேமிலியோட பார்க்குறது மாதிரி தான் இருக்கும். பட் இதில் வந்து டோட்டலாக எல்லாமே கொஞ்சம் மிஸ்ஸிங் தான் என்னோட பார்வையிலையும் தெரியுது. ஏன்னா கதையை வந்து பெரிய அளவில் கொண்டு போகல. ரெண்டாவது அந்த ஹீரோயின்லாம் வந்து கேத்ரினா தெரசா பண்ணாங்க, இது வந்து பார்க்குறது சுமாராக தான் தெரியுது. அப்புறம் வாணி போஜன் ஒரு கேரக்டர் ஒன்று வராங்க, ஃப்ளாஷ்பேக்கில் வர்றாங்க.
ஆமா, ஒரே ஒரு சாங் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
சுந்தரசிக்கு பெரிய சாங் ஒன்று பெரிய அளவில் அந்த காம்போல ஒன்றும் கிடையாது. அந்த கிளாமர் சாங் கூட பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாலாம் ஒன்றும் கிடையாது அதில். ஸோ ஓவராலாக வந்து என்னமோ அவசரப்பட்டு எடுத்தது மாதிரி தான் என்னுடைய பார்வை கேங்கர்ஸ் தெரியுது. அதனால தான் வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சது மாதிரி இருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஆரம்பிக்கும், எப்படியோ போகும், எப்படியோ முடிக்கிறது மாதிரி ஒரு இது உங்களுக்கு. ஆனால் என்னென்னா படம் பார்த்தா ஓவரால் அப்படி போனோம்னா ஜாலியாக போகுது மொத்தத்தில். நீங்கள் வேறு படத்தோட கம்பேர் பண்ணீங்கன்னா இது வந்து வந்து மினிமம் ஆவரேஜ் படம் தான்.
ஒன் டைம் பார்க்கலாமா சார் இந்த மூவி?
கண்டிப்பாக ஒன் டைம் டெஃபினெட்லி பார்க்கலாம், அதெல்லாம் எந்த அளவுக்கு குறையே கிடையாது. அதை அழகாக கொண்டு போயிருக்காரு. அதாவது வடிவேலோட பழைய காம்போ இந்த போண்டாமணி, அல்வா வாசு, சூப்பர் லட்சுமணன் எல்லாம் இருப்பாங்க, அது இதில் மிஸ்ஸிங் வேற. அவருக்கு இப்போ புதுசாக 2 பேரை கொண்டு வந்து முனிஷ்காந்த் அண்டு பகவதி பெருமாள் 2 பேரை போட்டிருக்காங்க. பட் வடிவேலோட ஒட்ட முடியல அவங்களால. ஏன்னா வடிவேல் போடுறது தீனி போகிற அளவுக்கு அவங்க கிட்ட பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. அதான் வடிவேலு தான் சோலோவாக தூக்கிட்டு போறாரு. அவர் தான் அப்படியே அந்த ட்ராக்கை பூரா தனியாக கொண்டு போயிட்டு கொண்டு போறாரு. முடிஞ்ச அளவுக்கு வடிவேல் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமோ பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. பட் நீங்கள் சொன்னது மாதிரி இன்னும் வந்து நல்லா கொண்டு போயிருந்திருக்கலாம். அது கதை கொஞ்சம் தேவையில்லை, கதை கொஞ்சம் மிஸ்ஸிங்.
ஸோ இந்த படத்துக்கு வந்து காமனா மற்ற படத்தை விட கம்பேர் பண்றப்போ சுந்தர்சியோட இந்த மூவிக்கு எவ்வளவு ரேட்டிங்ஸ் கொடுக்கலாம் சார் நம்ம?
10 கிரேட்டு கேட்கலாம், 5 கிரேட் கேட்குறீங்களா?
10க்கு
10க்கு வந்துன்னா ஒரு 4 கொடுக்கலாம், அவ்வளோதான் கொடுக்க முடியும். ஏன்னா நானே ரொம்ப எதிர்பார்த்து போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் நேற்று படம் சத்யம் தேட்டர்லாம் படம் பார்த்தோம். சுந்தரிசி படம்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். படம் ஆரம்பிக்க படம் முடிஞ்சிருப்பா, என்ன சொல்ல வரேனே தெரியாது, திரும்பி ரிப்பீட்டாக வரும்.
எப்ப ஆரம்பிச்சது எப்ப முடிஞ்சதுன்ற மாதிரி.
ஸோ அப்படி தான் இருக்கும் ஒரு படங்கள். எப்போ நீங்கள் 96ல் வந்த உள்ளே தள்ளித்த படம் பாருங்க, கார்த்திக் ரம்பா எங்கேயோ ஆரம்பிக்க எங்கேயோ கூடிய படத்தை முடிப்பாங்க.
அது ஃபுல்லாக ரிப்பீட் ஆடியன்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் வின்னர். அவருக்கு நீங்கள் சொன்னது மாதிரி இந்த படம் முடிஞ்சு லேட்டாக ரிலீஸ் ஆன படங்கள்லாம் சூப்பர் ஹிட் ஆகும். வின்னர் அதே மாதிரி தான் பல வருஷங்களாக பொட்டியிலே தூங்கின படம் அது. போனா பொண்ணு ரிலீஸ் பண்ணாங்க, படம் சூப்பர் ஹிட். அதே மாதிரி தான் இப்போ விஷால் பண்ண படம், அதுவும் கிட்டத்தட்ட 12 இயர்ஸ் பேக் வந்து கிட்டத்தட்ட 50 கோடி ரூபா மேலே கலெக்ஷன். ஸோ இதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி லேட்டாக நல்லா இருந்திருக்குமா அப்படின்னா கூட, பட் இது வந்து அவசரமாக பண்ணது மாதிரி தான் என்னுடைய பார்வை தெரியுது.
ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு பில்டப், ரொம்ப ஒரு ட்ரெய்லரா இருக்கட்டும் இல்ல போஸ்டரா இருக்கட்டும் ரொம்ப பில்டப்பா இருந்தது.
ஆமாம் ஆமாம்
பில்டப்னு சொல்ற விட ஒரு பெரிய எதிர்பார்ப்பே இருந்தது. வடிவேலு ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரிபியூட்டாவே இருக்கும்னு எதிர்பார்த்து தான் இந்த படத்தை வந்து பார்த்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் படத்தை பார்த்துட்டு வந்தவங்க எல்லாருமே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் தான் ஆனாங்க தவிர யாருக்குமே ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து வரல.
ஏன்னா ட்ரெய்லரை பார்த்து நானே சொன்னேன், வடிவேல் கிளி மிரட்டியிருக்காரா ட்ரெய்லரே நல்லா இருக்கு, சுந்தரிசி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வடிவேலு கொண்டு வராரு, இன்னும் நல்லா இருக்கும்
ஆமா, ஏன்னா கராத்தா மாஸ்டரா இருந்து இதுல வந்து பிடி மாஸ்டரா இருக்கும்போது இன்னும் ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாவே இருந்தது.
<laughs> இருக்கும் அப்படின்னு தான் நினச்சோம். பட்டு உட்காந்து பார்க்கும்போது வந்து கொஞ்சம் வந்து ஆவரேஜாக தான் போகுது. பட் ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. பட் ஒன் டைம் பார்க்கலாம். பட் ஸ்கிரிப்ட் உங்களுக்கு வெயிட்டாக இருந்ததுன்னா இது வந்து இந்த காமெடி ட்ராக் ஏதோ ஃபாஸ்ட்டாக கொண்டு போகிறதுக்கு வரும். இல்லை சுந்தர்சியும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ட்ராக் எடுத்துகிட்டு தான் போகிறாரு. அவருக்கு வந்து பேரே கிடையாது ஆக்சுவலாக சொல்ல போனால்.
ஆமா.
அது வந்து இந்த வாலி படத்தில் ஜோதிகா ஒரு ட்ரீமாக சொல்லுவார்ல அஜித், அந்த மாதிரி தான் இந்த படத்தில் ஒரு சீன் ஒன்று சொல்லுவார். அப்புறம் எண்டில் தான் நமக்கு தெரிய வரும். பட் விஷாலை வந்து கேமியோ ரோல் மாதிரி ஒன்று வந்து கொண்டு வர்றார் விஷாலை. அது விஷால் பண்ணியிருக்காரு பண்ணலைங்கிறத நான் சொல்ல முடியல, படம் பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். பட் ஓவரால் கொஞ்சம் அது ஓகே அப்படிங்கிற லெவலில் தான் இருக்குது படம்.
ஸோ இந்த படத்துல வந்து எந்த இடத்துல சுந்தர் சி வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க, எந்த இடத்துல ரொம்ப லேகா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை லேக்னா அவர் படங்கள் எப்பவுமே லேக் நம்ம வந்து பெருசாக நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா கதையை வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கும். நீங்கள் லாஜிக் பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. லேக் இருக்குன்னா இந்த காமெடி சீன்ஸ்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு டக்குன்னு முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்தா பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஆர்ஆரை போட்டு விட்ருவாங்க. அது நம்ம நல்லா இருக்குன்னு திங்க் பண்ணி ரசிக்கலாம் போது அந்த சீன் முடிஞ்சிடும். பட் இன்னும் கொஞ்சம் அதை கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். சந்தானம்லாம் அதில் கலக்கியிருப்பார் அதில். ஸோ மீண்டும் சந்தானம் இப்போ உள்ளே வராரு இப்போ மேட்றதை.
ஆமா,
இப்போ இந்த வடிவேல் இப்போ கம்பேக் கொடுத்தது வந்து இப்போ இருக்கிற சில காமெடிகளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பயத்தை தான் கொடுத்துருக்கு.
டஃப்பா இருக்கும். இப்ப சந்தானமும் மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுக்குறப்போ டெஃபினட்டா ஒரு டஃபஸ்ட் காம்படிஷனா தான் இருக்கும்.
ஏன்னா எஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ இருக்கிற சில காமெடி ஆர்டிஸ்ட்லாம் கண்டிப்பாக வீட்டுக்கு போகிற ஸ்டேஜ் தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. ஏன்னா காமெடிங்கிற பேரில் உண்மையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த இப்போ பண்ணிருக்கிற வடிவேல் இந்த கேங்கர்ஸ் படம் வந்து உண்மையிலே ரசிக்கும்படியாக இருக்கு. ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. பட் இது நல்லா பண்ணியிருந்துருக்கலாம் சுருக்கமாக.
கேங்கர்ஸ் 1 வந்து இவ்வளோ ஒரு டிசப்பாயின்மெண்ட்டா போயிட்டு இருக்கு. இந்த கேங்கர்ஸ் 2வும் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீடு கொடுத்துருக்காங்க. ஸோ கேங்கர்ஸ் 2 ஆவது இதை விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹிட் கொடுக்குமா, இல்ல அதுலயே ஏதாவது டிசப்பாயின்மெண்ட்ஸ் வந்து இருக்குமா?
கண்டிப்பாக இதனுடைய ரிசல்ட்டை சுந்தரிசி பார்த்துருப்பார் இல்லையா? நம்ம ஒரு கணக்கு போட்டால் வேற ஒரு கணக்காக இருக்கே அப்படின்னு. ஏன்னா மக்கள் வந்து எப்பவுமே ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
நீங்கள் ஒன்றுமே இல்லாம படத்தோட ஜாலியாக கொடுத்தே ரசிச்சுட்டு போயிடுவாங்க. ஓ, இந்த படத்தை பொறுத்த மட்டும் சுந்தர்சி வந்து அவசரமாக பண்ணி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு பண்ணியிருக்காரு. அதான் என்னோட பார்வைக்கு தெரியுது. பட் இது ஒரு லீடு ஒன்று கொடுத்துருக்காரு, கேங்கர்ஸ் 2 வரதுக்கான லீடு ஒன்று கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அது வந்து இந்த காம்போ கண்டிப்பாக இணையும். ஸோ மீண்டும் வந்து வடிவேலும் சுந்தர்சியும், ஏன்னா வெற்றி கூட்டணி அது. உங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா கலக்கலாக இருக்கும். ஸோ அதனால திரும்பி சேர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனுடைய கதையை கண்டிப்பாக வேற லெவலில் அதான் பண்ணுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் பண்ணணுங்கிறதையும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
கேங்கர்ஸ் 1 வந்து டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கிறதுனால கேங்கர்ஸ் 2 பார்க்கறதுக்கு அந்த கூட்டம் வருமா? இல்ல அந்த கேங்கர்ஸ் 2ஆவது ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்டோரியோட, ப்ராப்பரான ஒரு கதையோட ஒரு நல்ல ஒரு கம்பேக் வந்து அகைன் கொடுப்பாரான்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கு.
கண்டிப்பாக இருக்கும், இருக்கு. பட் மக்கள் வந்து நிச்சயமாக சுந்தர்சி மார்க்கெட் வேல்யூ எப்போவுமே இருக்கு. பட் இது வரைக்குமே அரண்மனை படம் பார்த்தீங்கன்னா அந்த டெவில்ஸ் ஒன்றை கூட கமர்ஷியலாக கொண்டு போய் சொல்லியிருந்தார்.
டெஃபினட்டா. ஆமா,
பட் இதை வச்சு நம்ம எதுவுமே கெஸ் பண்ண வேண்டியதில்லை. பட் இதுவும் ரொம்ப மோசம்னு சொல்ல மாட்டேன். நான் கேங்கர்ஸை ஓரளவு நல்லா தான் பண்ணியிருக்காரு. 2 வந்து இதோட நல்லா கொஞ்சம் பண்ணணும். அதாவது அவருடைய ஸ்கிரிப்ட் ஒர்க் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துட்டு ஸோ மீண்டும் வடிவேலு சுந்தர்சி காம்போ வச்சு இதில் விட்ட பேர் அதில் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பா சார். ஸோ கேங்கர்ஸ் பத்தி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.